கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இதில் நாம் என்ன பார்க்கிறோம்னா, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். தேவனுடைய பலன் நமக்கு ஏன் கொடுக்கப்படுகிறது என்றால், எபேசியர் ஆறாவது அதிகாரத்துல வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. மாம்சத்தோடும் அல்ல, இரத்தத்தோடும் அல்ல, வான மண்டலங்களில் இருக்கிற பொல்லாத சேனை துஷ்ட வல்லமைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. அந்த துஷ்ட வல்லமையை மேற்கொள்வதற்காக தான் தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறார். அவர்களுடைய ஜனத்திற்கு தேவன் பலனை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து கூட இந்த துஷ்ட வல்லமையை, பிசாசின் வல்லமையை ஜெயித்தார். நாம் மத்தேயு நான்காவது அதிகாரத்திலும் லூக்கா நான்காவது அதிகாரத்திலும் அதை பற்றி நாம் வாசிக்க முடியும். பிசாசை ஜெயித்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீங்களும் நானும் பிசாசை ஜெயிக்கும்படியாக தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலத்தை கொடுக்கிறார். இரண்டாவது பலன் எதற்காக கொடுக்கிறார் என்றால், இந்த உலகத்தில் ஒரு பரிசுத்த ஜீவன் ஜீவிப்பதற்காக. ஒரு பரிசுத்த ஜீவியம் ஜீவிப்பது எல்லாராலும் முடியாது. தேவனுடைய பலத்தை பெற்றவர்கள் மாத்திரம்தான் ஒரு பரிசுத்த ஜீவன் ஜீவிக்க முடியுங்க. யோசேப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். யோசேப்பை பற்றி அநேக செய்திகள் நாம் கேட்டிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எத்தனை முறை தான் செய்தி கேட்டாலும், ஆனா அந்த உலகத்துல எத்தனையோ ஜனங்கள் பாவத்தில் சிக்கி தவிக்கிறத நான் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கிறிஸ்தவ ஜனங்கள் மத்தியில கூட அந்த பொல்லாத மாம்சத்தை ஜெயிக்க முடியல. மாம்ச இச்சையில் சிக்கி தவிக்கிற ஜனங்களை நான் பார்க்கிறோம். சிம்சோனை பாருங்க. சிம்சோனுக்கு தேவன் ஏன் பலத்தை கொடுத்தார்? பிசாச சத்ருவை அழிப்பதற்காகவும் மாம்சத்தை ஜெயிப்பதற்காகவும் தான். ஆனா சிம்சோன் சத்ருவெல்லாம் அழித்தார், மாம்சத்தில் விழுந்து போனார். ஆனால் எப்பொழுது மாம்சத்தில் விழுந்து போனாரோ அப்பொழுது சத்ருவும் ஜெயம் கொண்டார் என்று நாம் பார்க்க முடியும். மாம்சத்தில் அவள் அவன் எப்பொழுது வேசியின் மடியில் விழுந்து தன்னுடைய தலை மயிரை சிரைப்பதற்காக ஒப்பு கொடுத்தாரோ அந்த நாள் முதல் பரிசுத்த ஜீவியம் போயிடுச்சு. சத்ருவை ஜெயிக்கிற அந்த பலனும் போயிடுச்சு.
உடனே சத்துருக்கள் வந்தார்கள், கட்டினார்கள், கண்களை பிடுங்கினார்கள், கைகளை விலங்கு போட்டார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனை கொடுப்பதற்கு எதற்காக என்றால், முதலாவது சத்துருவை ஜெயிப்பதற்காக, இரண்டாவது மாம்ச இச்சையை ஜெயித்து பரிசுத்தமான ஒரு ஜீவன் ஜெயிப்பதற்காகவே தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு அவர் பலனை கொடுக்கிறார். இரண்டாவது நாம் பார்க்கும், மூன்றாவது நாம் பார்க்கும்போது தேவன் தம்முடைய ஜனத்திற்கு ஏன் அவர் பலனை கொடுக்கிறார்? சரீர பிரகாரமான வேலைகளை செய்வதற்காக. இப்போ ஆபீஸ்ல போய் வேலை செய்யலைன்னா குடும்பம் பட்டினியா இருக்கும் இல்லையா? வே வைக்காட்டுல போய் வேலை செய்யலைன்னா குடும்பம் பட்டினியா இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் பலவீனத்தோடு இருந்த போதிலும் அனுதினமும் வேலை செய்து சம்பாத்தியம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வராங்க. அப்படிப்பட்ட ஜனம் எப்படி கொண்டு வர வேலை செய்ய போறாங்க? எதனால வேலை செய்ய போறாங்க? மருந்து மாத்திரை மூலமாவா? இல்லை, மருந்து மாத்திரை நமக்கு கேரண்டி கொடுக்காதுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, மருந்து மாத்திரை நமக்கு ஒன்றும் உதவி செய்யாது. ஆனா ஏதோ உதவி செய்யலாம், அது நம்பிக்கையா, அது மேல நம்பிக்கையா இருக்க முடியாது. ஆனா கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கும் போது அவர் நிச்சயமாகவே எவ்வளவு பலவீனமான மனுஷனா இருந்தாலும் சரி, அந்த மனுஷன் ஓடி வேலை செய்து சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வருவதற்கான பலத்தை அவர் கொடுப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, சோர்ந்து போகாதங்க. தேவன் தம்முடைய ஜனத்திற்கு பலத்தை கொடுக்கிறார். எதற்காக? பிசாசை ஜெயிப்பதற்காக, மாம்சத்தை ஜெயிப்பதற்காக. ஒன்றாவது நம்முடைய சரீர பிரகாரமான வேலைகளை, அனுதின வேலைகளை செய்வதற்காக தேவன் நம்முடைய ஜனத்திற்கு பலத்தை கொடுக்கிறார். இன்னும் அநேக விஷயத்தை நாம் சொல்லலாம். ஆனால் நான் உங்களுக்கு ஷார்ட்டா ஒரு செய்தி சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உண்மையா ஜீவிக்கனாலும் கூட ஆண்டவருடைய பலன் வேணும். நான் சொல்ல புரியும் நினைக்கிறேன். ஒரு மனுஷன்கிட்ட உண்மையே இல்லை. ஏன்? தேவனுடைய பலன் அவருடைய வாழ்க்கையில இல்லாதபடினால அவர்கள் பேசுகிறது எல்லாமே பொய்யா இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு உண்மையான வாழ்க்கை வாழணுமா? உத்தமமான ஒரு ஜீவன் ஜீவிக்கணுமா? கர்த்தருடைய பலன் வேணும். கர்த்தருடைய பலன் வேணும். ஒரு விசுவாச ஜீவன் ஜீவிக்கணுமா? கர்த்தருடைய பலன் வேணும். ஒண்ணுமே இல்லை, சாப்பிடக்கு ஒண்ணுமே இல்லை, நாளைக்கு என்ன செய்வது? பிள்ளைகளை கெட்டி கொடுப்பதை விட என்னிடம் பணம் இல்லை, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை, என்ன செய்வது?
அந்த விசுவாச அந்த கஷ்டத்தின் நேரத்திலும் ஜீவனுள்ள தேவன் மேல் விசுவாசமாய் இருப்பதே தேவனுடைய பலன். எத்தனையோ ஜனங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவனை விட்டு பின்மாறி போய் விடுகிறார்கள். ஆனா சில தேவனுடைய ஜனங்க கர்த்தருடைய பலனை பெற்று விசுவாசம், என்ன கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் என் இயேசுவுக்காக நான் ஜீவிப்பேன் என்று வைராக்கியமாக இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். இரண்டாவது, தம்முடைய ஜனத்திற்கு என்னதை கொடுக்கிறார்னா சமாதானத்தை அருளுகிறார். இப்படிப்பட்ட குடும்பங்கள்ல சமாதானம் நிறைவாக இருக்கும், சமாதானம் இருக்கும். பிசாசை மேற்கொண்ட குடும்பங்கள்ல, மாம்சத்தை மேற்கொண்ட குடும்பங்கள்ல, அனுதினம் வேலை செய்யத்தக்கதான தேவனுடைய பலனை பெற்று வேலை செய்கிற அந்த குடும்பங்கள்ல, உண்மை உத்தமமா இருக்கிற குடும்பங்கள்ல, விசுவாசத்தை காத்து கொண்ட குடும்பங்கள்ல தேவனுடைய சமாதானம், நிறைவான சமாதானம் இருக்குங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்நாட்கள்ல பிசாசானவன் குடும்பத்தில் சமாதானத்தை கெடுப்பதற்காக, சமாதான சீர்கேடு உண்டாக்குவதற்காக சந்தர்ப்ப சூழ்நிலை வகை தேடி தேடுகிறான். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் சிங்கத்தை போல. ஜாக்கிரதையா இருக்கணும், விழித்திருக்கணும், ஜெபித்திருக்கணும். வேதம் சொல்லுது ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல நான் வாசிக்கிறேன் இல்லையா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல சமாதானம், நிறைவான சமாதானம். அந்த குடும்பங்கள்ல சமாதானம் நதியை போல ஓடும், சமாதானம் நதியை போல ஓடும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, குடும்பத்துல போராட்டமா, சமாதானம் இல்லையா? தேவன் உங்களுக்கு சமாதானத்தை தர விரும்புகிறார். உங்களை பரிசுத்த ஜீவி ஜீவிக்க முடியலையா? தேவன் உங்களுக்கு பலனை தர விரும்புகிறார். சத்துருவோடு போராட முடியலையா? தேவன் உங்களுக்கு இன்று பலத்தை தர விரும்புகிறார். இன்று அவருடைய பலத்தை பெற்றுக்கொள். உண்மையா ஜீவிக்க முடியலையே, ஓ விசுவாச ஜீவி ஜீவிக்க முடியலையே, உத்தமமான ஒரு ஜீவி ஜீவிக்க முடியலையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து இன்று உங்களுக்கு பலனை கொடுக்க விரும்புகிறார். அவருடைய பலத்தை பெற்று அவருக்காக நீங்க பிரகாசிக்க போகிறீங்க. கர்த்தருடைய வசனம் சத்தியம். அது மாத்திரமல்ல, மூன்றாவது பார்க்கிற அதே வசனத்துல கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறாராம். ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம், எல்லா விதமான ஆசீர்வாதம், சரீர பிரகாரமான ஆசீர்வாதம், சுகம் ஒரு ஆசீர்வாதம், சந்தோஷம் ஒரு ஆசீர்வாதம், சமாதானம் ஒரு ஆசீர்வாதம். நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லா பாத்திரங்களும் நிரம்பி வழிகிறது ஒரு ஆசீர்வாதம், ஒரு குறைவில்லாமல் இருக்கிறது ஒரு ஆசீர்வாதம்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, வீடு இல்லாமல் இருக்கிற வீடு கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், கார் இல்லாம இருக்கிறவர்களுக்கு கார் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், சைக்கிள் இல்லாம இருக்கிறவர்களுக்கு சைக்கிள் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கவலைப்படாதீங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுப்பார், சமாதானத்தை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார். எவ்வளவு வேணும் சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை சத்தியம். இந்த வார்த்தை விசுவாசிங்க. கர்த்தர் நிச்சயமாக நம்மளை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். அவருடைய வருகையில் நாம் காணப்பட வேண்டும். இதோ நான் சீக்கிரமா வருகிறேன், அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லப்பட்ட வார்த்தை உண்மை. நம்முடைய இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார். அவருடைய வருகைக்கு கறை திரை பிழையற்ற மணவாட்டின் சபையாக அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம், பரிசுத்தமாவோம். அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக காத்து கொண்டிருப்போம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.